6ஆம் தேதி மே 2025 அன்னைக்கு யாருமே எதிர்பார்க்கவே இல்லைங்க. சட்டனா வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது, எல்லாத்துலயும் ஒரு ஃபிளாஷ் நியூஸ் மாதிரி. அடுத்த நாள் வந்து போருக்கான தயார் நிலையில இருக்க வேண்டியதுக்கான ட்ரில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா 6ஆம் தேதி வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு. நான் இதுல போரை பத்தி சொல்லல, இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்குமான ட்ரேடு ஒப்பந்தம், வர்த்தக ஒப்பந்தம் திடீர்னு கையெழுத்தாயிடுச்சு. பலவிதமான ஷரத்துக்கள் அதுல, பாயிண்ட்ஸ் எல்லாம் அதுல இருக்கு, நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. அதை பத்தி மோடி வந்து ட்விட்டர்ல போட்டிருந்தாரு. என்னுடைய கவுண்டர் பார்ட், அதாவது நண்பர் கேர் ஸ்டாமர், அவர் வந்து இங்கிலாந்தினுடைய பிரதம மந்திரி, இந்த மாதிரி கையெழுத்து ஆயிருக்கு, ரொம்ப சந்தோஷம் எனக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல முன்னெடுப்பு எடுத்திருக்கோம், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இது பண்ணுவோம், மிக உன்னதமான ஒரு வர்த்தகம் ரெண்டு நாட்டுக்கு நடுவில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை குறிப்பாக எதை சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் FTAன்னு சொல்லக்கூடியதை ரெண்டு நாடும் பரஸ்பரமாக கையெழுத்து போட்டாங்க, அக்ரிமெண்ட் ஆயிடுச்சு அப்படின்றது. இது வந்து 6ஆம் தேதி நடந்தது, மே மாதம் 6ஆம் தேதி நடந்தது. இதுக்கு முன்னாடி 6 வருஷங்க, 6 வருஷம் வந்து இந்த பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கு. இங்கிலாந்தும் நம்ம கூட ஒத்து வர மாட்டேங்கிறாங்க, இந்தியா வந்து சில முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க, சில விதமான எதிர்பார்ப்புகளை சொல்லியிருக்காங்க. குறிப்பா வந்து இப்ப பெஹல்காவில் நடந்த மாதிரி குற்றச்செயல்கள், அதுக்கு தவிர நம்மளுடைய பக்கத்து அண்டை நாடான பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய ஆபத்துகள், இதுக்கெல்லாம் வந்து இங்கிலாந்து உதவி செய்யுது, அதெல்லாம் குறைக்கணும், குறைக்கணும் இல்லை அடியோட நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதிர்பார்த்து ஒரு வழியா இப்போ வந்து இந்த FTAன்னு சொல்லக்கூடிய ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் கையெழுத்தாயிடுச்சு. இதனால என்ன பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 6 வருஷத்துல மோடி ஸ்திரமா 11 வருஷமா அவர் வந்து இந்தியாவினுடைய பாரத பிரதமரா இருக்காரு. ஆனா இங்கிலாந்துல பாருங்க, இந்த கடந்த மோடி 11 வருஷம் இருந்தா இருக்காருங்களா, அந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட 6 பிரைம் மினிஸ்டர் இங்கிலாந்துல மாறி இருக்காங்க. எப்படி பின்ன கையெழுத்தாகும்? தனிப்பட்ட முறையில சில முன்னெடுப்புகளை செய்யத்தானே செய்வாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா டிலே ஆகி டிலே ஆகி ஒரு வழியா இப்ப ஆயிடுச்சு. யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்க பாத்தீங்கன்னா, இப்ப லேட்டஸ்டா இருக்கிற வந்து கேர் ஸ்டாமர், அதுக்கு முன்னாடி வந்து ரிஷி சுனாக் இருந்தாரு, அதுக்கப்புறம் வந்து Boris Johnson, Theresa May, Liz ட்ராஸ்னு ஒருத்தர் இருந்தாங்க. இது மாதிரி பல பேர் இருந்திருக்காங்க. 6 பிரைம் மினிஸ்டர் மோடியினுடைய இந்தியாவில பீரியட்ல இருந்த போது மாறி இருக்காங்க. இதனாலையுமே பல விதத்துல இது தடைப்பட்டது. அதை தவிர இந்தியாவினுடைய எந்த எதிர்பார்க்குமே அவ்வளவு சீக்கிரம் அவங்க ஒத்து வரல. இப்ப ஓரளவுக்கு வந்து ஒத்து வந்திருக்காங்க. இந்த இடத்துல குறிப்பா என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய இங்கிலாந்துக்கு வரக்கூடிய பலவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விசா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் அதையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானதுக்கு அப்புறமா, FTA கையெழுத்தானதுக்கு அப்புறமா அதுவும் இது பண்ணியிருக்காங்க. சரி, இதுல என்ன மாதிரி வர்த்தகம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா வந்து இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி செய்வது வந்து இது வந்து பவுண்ட் ஸ்டெர்லிங்ல 25.5 பவுண்ட் ஸ்டெர்லிங் பில்லியன் பவுண்ட் ஸ்டெர்லிங்க்கு நம்ம ஏற்றுமதி செய்யறோம். இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா பின்னல் ஆடைகள், அதாவது நிட்டட் வேர் இருக்குல்ல, அதை சார்ந்த மற்ற டெக்ஸ்டைல்ஸ் இதெல்லாம் நிறைய இருக்கும் அதுல. அதுக்கப்புறம் இந்த ஸ்பைசஸ் அது மாதிரி இதெல்லாமும் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மெடிசின்ஸ் அதுவும் இருக்கு. அதே மாதிரி இங்கிலாந்து வந்து நமக்கு எவ்வளவு செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 17.5 பில்லியன் பவுண்ட் ஸ்டெர்லிங் தான் இருக்கு. அவங்க கிட்ட இருந்து பல விதமான இதை வாங்குறோம் நம்ம. நிறைய பொருட்கள் இருக்கு, அதை ரொம்ப டீட்டெயில்ஸாக நம்ம போக வேணாம், அந்த மாதிரி இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட மொத்தமா பாத்தீங்கன்னாக்கா ஒரு 43 பில்லியன் பவுண்ட் ஸ்டெர்லிங் இரண்டு நாட்டுக்குமான வர்த்தகம். இப்ப இந்த FTA போட்டதுனால இதை வந்து 2030 இல்ல டார்கெட் வந்து 2030 தான் முதல்ல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ரிப்போர்ட்ல வந்து 2040க்குள்ள வந்து $100 பில்லியன், அதாவது இது வந்து இரு மடங்கு ஆகிடும் அப்படின்னு. இப்ப எப்படி 43 இருக்கு பில்லியன் பவுண்ட் ஸ்டெர்லிங் இருக்கோ அது அப்படியே 86 பில்லியன் பவுண்ட் ஸ்டெர்லிங்கா மாறிடும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. ஸோ இதுல வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா நிறைய அக்ரிமெண்ட் இருக்கும். அது ஒன்று ரெண்டு ஐட்டம் கிடையாது, ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் இவ்வளவு டேரிஃப் இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்றேன், அங்கேருந்து வரக்கூடிய இந்த ஸ்காட்ச் விஸ்கி அந்த மாதிரி அதை வந்து குறிப்பா படித்தேன் நான், அதுக்காக சொல்றேன். அதுல வந்து இது வரைக்கும் இந்தியா வந்து 150% அதுக்கு வந்து வரி போட்டிருக்காங்க, டியூட்டி போட்டிருக்காங்க. இப்போ அதை வந்து 15ல இருந்து 25% குறைத்து விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இந்தியால இருந்து போகக்கூடியதுக்கு இங்கிலாந்துல பல விதமான டேரிஃபை போட்டிருக்காங்க, அதுவும் குறையும். அதே மாதிரி இப்போ இங்கிலாந்துல தான் வந்து டாடா மோட்டார்ஸினுடைய ஜாகுவார் அதெல்லாம் அங்கேருந்து தான் கார் மேனுஃபேக்சர் ஆகி இங்கே வருது, அதனுடைய இதெல்லாம் கொஞ்சம் குறையும். இந்த மாதிரி பல முன்னெடுப்புகள் செஞ்சிருக்காங்க. நல்ல ஒரு அதாவது ஆரோக்கியமான வர்த்தகம் முன்னெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அப்புறம் 7ஆம் தேதி நடந்தது, இன்னைக்கு 8. இன்னைக்கு வந்து ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி இது வந்து இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்குமான ஒப்பந்தம் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அது கையெழுத்தாயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. இனிமே எல்லாம் நல்லபடியா நடக்கும், ஒரு ஆரோக்கியமான வர்த்தகம் நடக்குங்கிறத நம்ம இப்போ எதிர்பார்க்கலாம். இனிமே அடுத்தது வர இன்னொரு ஒரு அதிசயமாகவும் ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன வந்திருக்கு அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் வந்து தன்னுடைய ட்ரூத் சோஷியல் அப்படின்னு இருக்குங்களா, அதுல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு ஒரு Donald Trump big news conference tomorrow morning at 10 AM, அதாவது இந்திய நேரப்படி மே 8ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு வரும். The Oval Office concerning a major trade deal with a representative of a very big and highly respected country. அங்கதான் வந்து சொல்லியிருக்குங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. The first of many அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த நாட்டை அந்த கண்ட்ரியும் புகழ்ந்து பேசியிருக்காரு, ரெஸ்பெக்டட் கண்ட்ரி அப்படின்னு. அதே மாதிரி பல நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப First country among many, first trade agreement among many அப்படிங்கிற நியூஸையும் கொடுத்துருக்காரு. இதை உடனே என்ன பண்ணிருக்காங்க, பல பேரும் வந்து இதை வந்து இந்த கார்க் அப்படின்னு இந்த எக்ஸ் தளத்தினுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, அதுல போய் சர்ச் பண்ணி இந்த அப்படியே இந்த சென்டென்ஸை போட்டு இது எந்த நாட்டை குறிக்குது அப்படின்னு அந்த கார்க்குனா அந்த கார்க் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன சொல்லியிருக்கு, விடை என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ஒன்றும் சந்தேகப்படுறதுக்கு அவசியமே இல்லை, இது இந்தியா தான் அப்படின்றது. கண்டிப்பாக இது இந்தியா தான், இந்தியாவை தான் அவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இது கண்டிப்பா நடக்கக்கூடிய காரியம். இதுல வந்து பல முன்னெடுப்புகள் ஏற்கனவே பல சுற்று பேச்சுவார்த்தைகள்லாம் ஆயிடுச்சு. ரெண்டு நாடுமே சொல்லியிருக்காங்க, இது வந்து இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சு, அக்ரிமெண்ட் கையெழுத்தாக வேண்டியதுதான் பாக்கி அப்படின்னு ரெண்டு நாடுமே சொல்லியிருக்காங்க. இப்ப அது கையெழுத்தாக போகுது அப்படின்னு அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய இது கார்க் அப்படிங்கிறது இது வந்து நம்ம எக்ஸ் தளம் எலான் மஸ்க் அவர்களுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இது. ஓகே, அதன் மூலமாக தகவல்கள் வந்திருக்கு. இது பரவலா எல்லாருக்கும் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க, இப்பதான் இது வெளியே வந்திருக்கு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவுல வந்து அமெரிக்காவினுடைய ட்ரெஷரி செக்ரட்டரின்னு ஸ்காட் பெசன்ட் அப்படின்னு அவரும் வந்து குறிப்பா உணர்த்திருக்காரு, ஆமா இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் ஆன பேச்சுவார்த்தைகள்லாம் பல சுற்றுகள் முடிஞ்சு இறுதி சுற்று முடிஞ்சு போச்சு, இனிமே வந்து இதை முன்னெடுத்து செய்ய வேண்டியதான், கையெழுத்து ஆக வேண்டியதுதான் பாக்கி, இதோ ஆயிட போகுது, நாளை காலையில 10 மணிக்கு நல்ல செய்தி வரும், இரண்டு நாட்டுக்குமான நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்ததா என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப வந்து நீங்க கரண்ட் இதுல பாத்தீங்கன்னாக்கா $130 பில்லியன் இந்தியாவுக்கும் யூஎஸ்க்குமான வர்த்தகம் இருக்கு. அதுல வந்து கிட்டத்தட்ட வந்து $88 பில்லியன் வந்து இந்தியா ஏற்றுமதி செய்யுது அமெரிக்காவுக்கு. அதிலிருந்து அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடியது வந்து $42 பில்லியன் இருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா கேப் வந்து $46 பில்லியன் இந்தியாவுக்கு சாதகமா இருக்கு. இதைத்தான் வந்து ட்ரம்ப் பல முறை சொல்லிட்டாரு, நீங்க ஏகப்பட்ட டாரிஃப் போடுறீங்க, அதனால எங்க பொருட்கள் எதையுமே உங்ககிட்ட விற்க முடியல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, இப்ப வந்து இந்தியாவும் என்ன பண்ணிருக்காங்கன்னா பல பொருட்கள் மேல வந்து இப்ப இந்தியா என்ன பண்ணிருக்காங்கன்னா ஜீரோ டாக்ஸ் அப்படிங்கிற லெவலுக்கு வந்தாச்சு. இந்தியா முக்கியமா என்னென்னலாம் பண்றாங்கன்னா ஃபார்மா ரொம்ப முக்கியமான இது, அதுக்கப்புறம் நம்மளுடைய சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட், இதெல்லாம் நிறைய இந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி அமெரிக்கால இருந்து வர்றது வந்து என்ஜினியரிங் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் இந்த பிளேன் அந்த மாதிரி ஐட்டம்லாம், என்ஜின்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம். ஸோ இதெல்லாம் குறிப்பாக சொல்லக்கூடியது ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு அதுல ரெண்டு நாட்டுக்குன்னு நடக்கக்கூடிய வர்த்தகத்துல எந்தெந்த ஐட்டம்லாம் இருக்கு அப்படின்னு. ஸோ ஏற்கனவே ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஃபார்மாவுக்காக நான் தனி டேரிஃப் கொண்டு வர போறேன், அது பெண்டிங்ல இருக்கு, வெயிட் பண்ணிட்டு பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த ஒப்பந்தம் போடப்பட எதனாலன்னா இந்தியா ஃபார்மா கம்பெனிஸ் இருக்குங்க இல்லையா, அது வந்து மிகப்பெரிய அளவுல அமெரிக்கால ஜெனரிக்ஸ்னு சொல்லக்கூடிய வகையில மிகப்பெரிய அளவுல ஒரு நமக்கு நம்ம அங்க ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அமெரிக்காவுக்கு. அதனால அது அடிபடக்கூடாதுங்கிறதுனால சில இடத்துல வந்து ஜீரோ டேரிஃப்ங்கிற இதுல வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு. ஸோ ஆக மொத்தம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்ஸு, இந்த ஃபார்மாசூட்டிக்கல் எக்ஸ்போர்ட்ஸு, கெமிக்கல் எக்ஸ்போர்ட்ஸ், இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவுக்கு போகுங்கிறது உறுதியாக நமக்கு தெரிய வருது. இந்த லெவலில் பார்க்க எப்படி வந்து இங்கிலாந்துல வந்து டபுள் the trade பண்ணணும், இப்போ 43 பில்லியன் பவுண்ட் ஸ்டெர்லிங்ல இருந்து 86 பில்லியன் பவுண்ட் ஸ்டெர்லிங்க்கு வியாபாரத்தை விரிவுபடுத்தணும், அதிகப்படுத்தணும்னு ஒரு எய்ம் வச்சு செய்யறாங்களோ அதே மாதிரி அமெரிக்காவிலையுமே அதை வந்து ட்ரம்ப்பே சொல்லியிருக்காரு. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான வர்த்தகம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து இப்ப இருக்கிற இந்த 130 பில்லியன் டாலர்ல இருந்து 500 பில்லியன் டாலரா 2030 வரைக்குள்ளேயே கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது மோடி வந்து ஒரு சொல்லியிருக்காரு, 2030க்குள்ள இந்தியாவினுடைய மொத்த ஏற்றுமதி மட்டுமே $1 ட்ரில்லியன் எட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 600 பில்லியன் டாலர் மொத்தமாக வருது. அதுல வந்து ரெண்டு நாடுகளுக்குமே, அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்துக்கு மட்டுமே அதுல பாதிக்கு பாதி வச்சா கூட ஒரு 300ல இருந்து 400 பில்லியன் டாலர் வந்து வந்துடும். இன்னொரு 600 பில்லியன் டாலர் பல ஆப்பிரிக்கன் நாடுகள், பல நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இது ரொம்ப ஈஸியா அச்சீவ் ஆயிடும்னு போயிடுது. இப்போ இன்னைக்கு, அதாவது இந்த ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது 8ஆம் தேதி தான். இன்று இரவு 7:30 மணிக்கு எந்த நாடு அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்கும் ஒரு இனிமையான செய்தியா வரும்னு, இந்தியா தான் அது அப்படின்னு கோர்க் சொல்லியிருக்கிறத நம்மளும் உறுதிப்படுத்த சொல்லிட்டு, இது தவிர பல பேர் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, இது வந்து இந்தியா தவிர ஜப்பான் மற்றும் சவுத் கொரியாவும் இந்த போட்டியில இருக்கு, அறிவிக்கப்படலாம் அப்படின்னு. ஆனா கோர்க் என்ன சொல்லுதோ அதுபடி நம்ம போவோம். ஓகே, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் கார்க் சொல்றபடி நம்ம போவோம். இந்தியாவுக்கு ஒரு நல்ல செய்தி வரும்ன்றதை 7:30 மணி வரைக்கும் பொறுத்திருந்து நம்ம பார்த்துக்கலாம். நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஏற்கனவே அமெரிக்காவுக்கு போயிருந்தாரு. 10 நாள் ட்ரிப்பு. அப்போ சில முன்னெடுப்புகள்லாம் நடக்கிறதா இருந்தது, அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்றதா கூட தான் இருந்தது, அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் இருந்தது. ஆனால் அவர் வந்து அவசர அவசரமா இந்த பஹல்காம் நிகழ்வுனால திரும்பி வந்துட்டாங்க. இப்போ வந்து ஒருவேளை அங்கே போக போறாங்களோ அப்படிங்கிறத நம்ம எங்கேருந்து நம்ம அதை ஸ்லைட்டாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா, மே 4ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் இத்தாலியில இருக்கக்கூடிய மிலன் நகரத்துல ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் அதனுடைய, அதாவது ஏடிபின்னு சொல்லக்கூடியது, அதனுடைய 58வது ஆனுவல் மீட்டிங் இருக்கு. அதுல பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக, அதுல பங்கெடுக்கிறதுக்காக நிர்மலா சீதாராமன் வந்து மே 4ஆம் தேதியில இருந்து 7ஆம் தேதி வரைக்கும் போயிருக்காங்க. இப்ப வந்து அது முடியும். அந்த மாதிரி இருக்கும்போது ஒருவேளை அங்கிருந்து அமெரிக்கா செல்லக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்கு அப்படிங்கிறத தான் நான் நம்புறேன். அதன் காரணமாகத்தான் நான் வந்து இப்ப வந்து இந்த கார்க் கன்ஃபார்ம் பண்ணதையோ, இல்ல ட்ரம்ப் போட்டிருக்கிற மெசேஜையோ, இல்ல ஸ்காட் பெசன்ட் அவர் கொடுத்திருக்கிற மெசேஜையோ மிகவும் நம்பிக்கை தரக்கூடியதா இருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.